வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. இந்த ஜும்மாவுடைய நாளையில வந்து லுஹருடைய பாங்கு சொன்ன பிறகு பெண்கள் வந்து வீட்டை விட்டு வெளியே போவது ஹராம்னு சொல்றாங்க.
சரி
மேலும் வந்து வீட்டுல வந்து அந்த ஜும்மா டைம் முடியிற வரையும், ஜும்மா தொழுகை முடியிற வரையும் வீட்டுல எந்த ஒரு வேலை செஞ்சாலும் அது ஹராம் ஆயிடும் அப்படின்னு சொல்றாங்க.
சரி, கேள்வி கேட்கிறீங்க. சரி, அதாவது இது புதுசா இருக்கு. எந்த ஊர்ல இருக்கு உங்களுக்கு? எந்த ஊரு? இங்கதானா? இங்க அப்படி நம்பிக்கை இருக்குதா? சரி, இது புது செய்தியா இருக்கு. அதாவது இந்த ஏரியா அப்படி அப்படி ஏரியா நினைக்கிறேன். சரி, அவன் என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, வெள்ளிக்கிழமை ஜும்மா தினத்துல பள்ளிவாசல்ல பாங்கு சொன்னதுல இருந்து பள்ளிவாசல்ல ஜும்மா தொழுது முடிக்கிற வரைக்கும் வீட்டை விட்டு வெளியே போகக்கூடாது, எந்த வேலையும் செய்யக்கூடாது என்று சொல்றாங்களே, அது சரியான்னு கேட்கிறாங்க. அது சரியில்லை. அப்படி Quran ல எந்த இடத்திலும் சொல்லப்படவில்லை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அப்படி சொல்லவில்லை. என்ன சொல்லி இருக்கிறாங்கன்னு கேட்டா, இதா நூதிய லிஸலாத்தி மின் யௌமில் ஜும்ஆ, ஜும்மாவுடைய நாளில் தொழுகைக்கு அழைப்பு கொடுக்கப்பட்டால், Quran ல ஜும்மான்னு ஒரு சூரா இருக்கிறது, சூரத்துல் ஜும்மான்னு சொல்லி ஒரு அத்தியாயம் இருக்கிறது Quran ல. அந்த சூறாவுல அல்லாஹ் என்ன சொல்லி காட்டுறான்னு கேட்டா, யா அய்யுஹல்லதீன ஆமனூ, நம்பிக்கையாளர்களே, நம்பிக்கை கொண்டவர்களே, இதா நூதிய லிஸலாத்தி மின் யௌமில் ஜும்மா, ஜும்மா நாள்ல உங்களுக்கு தொழுகைக்கு பாங்கு சொல்லப்பட்டால் ஃபஸ்அவு இலா திக்ரில்லாஹ், அல்லாஹ்வை நினைவு கூறுவதற்காக விரைந்து வாருங்கள், பள்ளிக்கு வாருங்கள், வதருல் பை, வியாபாரத்தை விட்டு விடுங்கள். இவ்வளவுதான் கட்டளை. வியாபாரம் செய்யக்கூடாது. எது ஹராம்னா, ஆம்பளையா இருந்தாலும் பொம்பளையா இருந்தாலும் ஜும்மாவுக்கு பாங்கு சொன்னதில் இருந்து தொழுகை முடிகிற வரைக்கும் அந்த நேரம் ஒரு அரை மணி நேரம் வரும் அதிகபட்சமா. இந்த அரை மணி நேரத்திற்கு வந்து வியாபாரம் செய்வது ஹராம். கடையை திறந்து வச்சுட்டு நம்ம தொழுகைக்கு போனாலும் அல்ல பக்கம் கேள்வி கேட்பான், நீ வியாபாரம் ஹராம், தருள் பையங்கிறான், வியாபாரத்தை விட்டுங்கிறான். அது ஒண்ணுதான் தடை இருக்கே தவிர பெண்களுக்கு அது மாதிரி வீட்டுல விட்டு வெளியே போகக்கூடாது என்று சொல்லியோ அல்லது அவங்க வீட்டுல எந்த வேலையும் பார்க்கக்கூடாது என்று சொல்லியோ எந்த ஒரு Quran வசனமும் கிடையாது, எந்த ஒரு Hadhees உம் கிடையாது. அவங்க விரும்பினா பள்ளிவாசலுக்கு கூட வரலாம், அதற்கான வாய்ப்புகள் இருந்தால். அந்த வாய்ப்புகள் இல்லைன்னா வீட்டுல ஓர தொழுகை விட்டு அவங்களுடைய கடமை நிறைவேற்றிக்கிட்டு மற்றபடி எப்போ மாதிரி இருக்கலாம். அதுக்காக வேண்டி எந்த வேலையும் செய்யக்கூடாதுங்கிறது பொய்.